ஒரு வீதியில
யாரா வழி போடு.
வீசி நடந்தானே கோபுரம் கட்டி.
கோடி என்னடா பண்ணிட்டு இருக்கிற? பரவாயில்ல.
பாப்பார பெண்களா, பாப்பார பெண்களா, கோமட்டி பெண்களா, காசி பெண்களா, தட்டுமன பெண்களா, பாப்பார பெண்களா, பாப்பார பெண்களா, போனார பெண்களா, கோமட்டி பெண்களா, காசி பெண்களா, தட்டுமன பெண்களா, காசி பெண்களா, கிளம்பு கிளம்பு
ஓ தலதலபி ஏ தலதலபி
ஆஹா, ஐயோ,
அக்கா.
யாரோ தெரியவில்லை, யாரோ தெரியவில்லை.
ஆ ஆ ஆ ஆமா.
யாரோ நம்ம வீதியில சிலம்பு சிலம்பு என்னட்டு வர்றாங்க.
ஆ என்ன பண்றோம்?
அதனால நம்ம இப்ப என்ன பண்ண வேண்டாம்? ஓட்டப்பா. சிலம்பென்ற சத்தத்தை செவியால கேட்டோம். செண்டாடு பெண்கள் எல்லாம் சென்ற மறந்தபடி.
கிளம்பு கிளம்பு.
சிலம்பென்ற சத்தத்தை செவியால கேட்டோம். செண்டாடு பெண்கள் எல்லாம் சென்ற மறந்தபடி. பாபா வசதி பாபா தோகை மயிலேறி வருகிற சாமி.
ஓகே பாபா
செட்டியாரே,
செட்டியார், அடடா
ஐயா ஒன்னபடி ஏறி வருகிற சாமி. செட்டியாரே, செட்டியாரே,
அடடா, ஐயோ ஐயோ ஐயோ, பொம்பளை கேட்ட மாட்டேங்குது.
ஐயா ஓரர பெண்கள் பாத கடுக்க. ஓ செட்டி பாபா.
காசி பெண்களா?
ஓ சட்டி பாபா
அது
செட்டியாரே.
ஐயோ வாங்க.
ஐயோ ஐயோ, தெரியாத வந்து மாட்டிக்கிட்டு
ஐயா ரெண்டு படியேறி, ஐயா மூணு படியேறி, ஐயா நாலு படியேறி.
ஓ நாலா படியாரி, அஞ்சா படியாரி, அஞ்சா படியாரி வருவதில்ல சாமி.
அம்மா
ஓ சட்டி பாபா.
செட்டியாரே,
ஓ ஒன்னா படியாரி, ரெண்டா படியாரி, மூணா படியாரி, நாலா படியாரி, அஞ்சா படியாரி, அஞ்சா படியாரி வருவதில்ல சாமி.
வருவீரா சாமி, வருவீரா சாமி, வருவீரா சாமி, வருவீரா சாமி.
ஓ சட்டி பாபா.
ஐயா நாலு படியேறி, ஐயா ரெண்டு படியேறி, ஐயா ஒன்றரை
பாருங்க சாமி.
ஐயா பத்தபடி ஏறி வருகிறோம் சாமி.
ஓ செட்டி மாமா, ஓ
ஏய்
செட்டியாரே,
மாமா செட்டியாரே.
உனக்கு போந்து பாரு.
ஏய் நிறுத்தப்பா. அடியே இங்க பாரு, நம்ம செட்டியார் வீதியில பந்தாடும் பொழுது சிலம்பென்ற சத்தத்தை செவியார கேட்டோம்.
அக்கா. ஆ ஆ ஆமா
ஏய்
நம்ம செண்டாடு பெண்கள் எல்லாம் செண்ட மறந்த மடி.
ஆ
அப்படியா?
பாப்பாரு ஆமா, பாப்பாரு வீதியில பந்தாடி கொண்டிருக்கும் பொழுது
பாப்பாரு வீதியில.
ஆமா ஆ
அதனால சிலம்பென்ற சத்தத்தை நம்ம காதார கேட்கும் பொழுது பந்தாடு பெண்கள் எல்லாம் பந்த மறந்த மணி.
சைலே ஆ அண்ணா இரு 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 சைலே.
ஆமாடி.
ஓ செட்டி மாமா, நீங்கள் தோகை மயிலேறி வந்தாலே போதும்.
ஆ
ஆ
ஆ
ஆமா, ஒன்னாம் படி ஏறி வந்தாலே போதும் 3000 பெண்கள் பாத காணிக்க.
சரி.
இப்படி ரெண்டாம் படி ஏறி வந்தாலே போதும் 2000 பெண்கள் உங்கள் பாத காணிக்க. செட்டி மாமா, இப்படி 10 படி ஏறி வந்தா 10,000 பெண்கள் உங்கள் பாத காணிக்க.
ஆ
அதனால வரீங்களா இல்லையா? ஏங்க
அஞ்சு பெண்களா? ஏய் பொட்டபடி ஏறி வருவதும் இல்லை, பூஜாரி முகத்துல விழிப்பதும் இல்லை. பொன்னபடி ஏறி வருவதும் இல்லை, பொன்னபடி ஏறி வருவதும் இல்லை, பொன்னபடி ஏறி வருவதும் இல்லை, பூஜாரி முகத்துல விழிப்பதும் இல்லை.
ஓ செட்டி மாமா, செட்டி மாமா போலாம். செட்டி மாமா.
பொன்னபடி ஏறி வருவதும் இல்லை, பொன்னபடி ஏறி வருவதும் இல்லை, பொன்னபடி ஏறி வருவதும் இல்லை, பூஜாரி முகத்துல விழிப்பதும் இல்லை. மூணபடி ஏறி மூணபடி ஏறி மூணபடி ஏறி வருவதும் இல்லை, பூஜாரி முகத்துல விழிப்பதும் இல்லை.
ஐயோ ஐயோ ஐயோ, மூதேவியா?
ஏ அப்படியா இருக்குது.
ஏன் மாமா மூதேவின்ற நீ
மூதேவியா?
நானபடி ஏறி நானபடி ஏறி அஞ்சபடி ஏறி அஞ்சபடி ஏறி வருவதும் இல்லை, அவசாரி முகத்தில் விழிப்பதும் இல்லை.
வருவதும் இல்ல.
அவசாரியா? ஐயோ மாமா, எங்களை பார்த்து அவசாரியா?
எங்களை பார்த்தா அவசாரி மாதிரியே தெரியுது.
ஏய்
என் மாப்பிள்ளை பார்த்தா அவசாரி மாதிரியே தெரியுது.
எட்டபடி ஏறி வருவதும் இல்லை, எட்டபடி ஏறி ஒன்பதாபடி ஏறி
வருவதும் இல்ல, வருவதும் இல்ல.
பத்தாபடி ஏறி வருவதும் இல்லை, பழுதேறி முகத்தில் விழிப்பதும் இல்லை.
வா மாப்பிள்ள, எங்களை பார்த்தா அவசாரி
ஓ அப்படியா இருக்குது.
ஐயோ
கருதேரி நாதரின்ற என் மாப்பிள்ள மானம் கட்டு போயிருவேன்.
ஏ செட்டியாரு அப்படியா இருக்குது. ஏ மாப்பிள்ளை அப்படியா இருக்குது. அப்படியா தான் இருக்குது.
அறபடி ஏறி அறபடி ஏறி அறபடி ஏறி எட்டபடி ஏறி ஒன்பதாபடி ஏறி பத்தாம் ஏறி வருவதும் இல்லை, பழுதேறி முகத்தில் விழிப்பதும் இல்லை.
வருவதும் இல்ல, வருவதும் இல்ல, வருவதும் இல்ல. ஏய் மாப்பிள,
அடியே தாசி பெண்களா, என்ன சொல்றீங்க தெரியுமா?
ஆ
ஒன்னாம் படியேறி வருவதும் இல்ல, இந்த ஊதேரி முகத்துல விழிப்பதும் இல்ல.
ஆ
என்ன ஊதேரியா?
என்னது?
ஆமா, ரெண்டாம் படியேறி வருவதும் இல்ல, நாதேரி முகத்துல விழிப்பதும் இல்ல.
எங்க பார்த்தா?
ஐயோ, எங்களை பார்த்தா அப்படியே தெரியும் பாரம்மா. நாங்க இங்க நாதேரியா மூதேவியா? உங்களை பார்த்தா அப்படியே தெரியுது.
தாசி பெண்களா,
இல்ல இல்ல, உன்னை பார்த்தா
மூணாம் படியேறி வருவதும் இல்ல, இந்த மூதேவி முகத்துல விழிப்பதும் இல்ல.
ஆமா,
அதே வாப்பல.
நாலாம் படியேறி வருவதும் இல்ல, அஞ்சாம் படியேறி வருவதும் இல்ல, இந்த அவிசேரி முகத்தில் நாம் விழிப்பதும் இல்ல.
ஆ ஆ
அபிஷேகம்னா தெரியாது.
என்னது?
என்னது?
5 பேர்த்த ஓக்கறத அபிஷேகம்.
ஏய், இப்படி
ஏய்,
ஆ
பத்தாம் படியேறி வருவதும் இல்ல,
ஆ
சரி.
இந்த பலிதேரி முகத்துல விழிப்பதும் இல்ல.
ஐயோ பாரம்மா, என்னை பார்த்து எந்த செட்டே இருப்பாரு எப்படி?
ஏய்
என்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
ஏய், பலிதேரின்னா என்னடா சொல்றான்?
பழுதேறுனா 10 பேர்த்துக்கு போறவங்க தான் பழுதேறு.
ஏய், என்னடா நேத்து 500 கொடுத்துட்டு கெஞ்சிட்டு கிடந்தா என்னடா அப்படி போனா தாட்டா.
ஏமா
இங்க பாரு, இந்த ஆம்பளை இப்படி சொல்றானே, அதனால நம்ம நம்ம கோட்டையோட அழகு சொன்னாதான்.
நம்ம கிட்ட இருக்கிற பெருமையை எடுத்து சொல்லணும்.
ஆமா, நம்ம கிட்ட பெருமை எடுத்து சொன்னாதான் இவன் நம்ம வசம் வருவான்.
ஓ,
ஆமா.
இந்த செட்டை நம்ம வசம் வருவாரு.
ஏய்,
அதனால நம்ம கோட்டையோட அழகெல்லாம் எடுத்து சொல்லலாமா?
ஏண்டா நான் மின்னியும் கட்டி பின்னியும் கட்டி வந்திருக்கிறேன், வெறும் பொம்பளை கூட்டமா இருக்குதா?
ஓ, பொம்பளைங்க பாரு, சின்ன பிள்ளை பாரு என்ன ரேவடி பண்றா,
ஏய்,
காசி பெண்களா,
கண்டார ஓடி
எங்க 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 கிட்ட இல்லாத பொருளாகுது உங்ககிட்ட.
என்ன என்ன என்ன?
மாமா அப்புறம் சொல்றேன்.
போட்ட
அடிக்க பாரு சண்டாளா.
8 சுத்துக்கள் கோட்டை மண்டபமா.
அம்மா, எந்திரிங்கம்மா, நீங்க ராவடி பண்ணுது.
ஓ செட்டியாரே, செட்டியாரே,
அதுவே இந்த பூனைக்கு தாம்மா அடக்க முடியும், பூனைக்கு இவ்வளவுதான் அடக்க முடியும்.
அங்கே 8 சுத்தி கோட்டை அங்கே சாமி மண்டபமா.
ஏய்
10 சுத்துக்கள் கோட்டை பாம்பேர மண்டபமா.
ஓ மாமா, காசி பெண்களா,
கல்கோட்டை அங்க பாபாரத மட்டமா
ஆமா கொடுக்கு
செட்டியாரே,
ஏ
பூனகையுண்டி
கட்டு போடுங்க கேட
கட்டிலுண்டு மெத்தையுண்டு கல்பிடித்த பாதையுண்டு.
மாமா
கட்டிலுண்டு மெத்தையுண்டு கல்படி கத்தாதையுண்டு. நிறுத்தப்பா.
ஏய் ராசி பெண்களா, என்ன சொல்றீங்க?
செட்டியார, எங்க கிட்ட இல்லாத நகை பணமா உங்ககிட்ட இருக்குது?
என்ன என்ன என்ன?
செட்டியார, 8 சுத்து கல் கோமாளி டேய் கோமாளி நறுக்கி
ஆ
ஏண்டி கண்டாரவணிங்களா?
8 சுத்து கல்கோட்டை எறும்பாயிராத மண்டபம். ஆமா,
ஏண்டா அப்படின்னா என்னடா?
8 சுத்து கல்கோட்டை எறும்பேதான மண்டபமா?
அப்படின்னா என்ன?
பெரிய மண்டபமா இருக்குது நீ நினைச்சுக்காத.
ஆ
அந்த அளவுக்கு எறும்பு ஏற அளவுக்குலாம் மண்டபம் கிடையாது.
ஓ ஆ என்ன
அப்படிலாம் கிடையாது. எறும்பு ஏறாத மண்டபம்னா என்ன தெரியுமா?
அட எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு,
எறும்பேறாத மன்னவா?
எடுத்து சொல்ற மாதிரி வீட்டுல ஒரு தானியமோ ஒரு பயிரோ இருந்தா தான் எறும்பு ஏதாவது வந்து இருக்கும்.
எடுத்து சொல்லு.
ஏதாவது ஏறும்.
ஒண்ணுமே இல்லைன்னா அங்க என்ன இருக்கும்? அப்படி பிச்சைக்காரனாயிங்க.
ஓ அப்படியா?
டேய் ஏய் என்னடா 10 சுத்து கல்கோட்டை பாம்பேறாத மண்டபம்.
எருமாடு. சரி, அப்படின்னா என்ன?
பாம்பு யாராவது பெரிய மண்டபம்னு நினைச்சுக்காத.
என்னென்ன?
வீட்டுல ஒரு கோழியோ குஞ்சோ வளர்த்துனா தான் அந்த கோழி குஞ்சு அந்த கோழி குஞ்சு பீனாத்ததுக்கு ஏதோ பாம்பு வரும்.
ஆ அந்த நாசத்துக்கு வரும். ஆ
ஒண்ணுமே இல்லைன்னா பிச்சைக்கார கூதிங்க.
சரி.
ஏற புறவை உண்டு, எடுத்து ஓட்ட சவுக்கம் உண்டு.
ஆ
ஏற புறவை,
எடுத்து ஓட்ட சவுக்கம் உண்டு.
சவுக்கு உண்டு. அப்படின்னா என்ன?
ஏற புறவை பாருங்க ரெண்டு இருக்குது.
டேய்
எடுத்து ஓட்டுவோம் சவுக்கில்.
என்ன ஓட்டுறது?
இந்தாங்க சவுக்குங்க இருக்குது.
டேய்
கட்டிலுண்டு மெத்தையுண்டு கால் பிடிக்க தாதி உண்டு.
கட்டில் இருக்கும், ஆனா கவரு இருக்காது.
ஆ ஏன்?
கவர் இல்லாத கட்டில்.
சரி,
அன்ன கொடி பறக்கும், ஆராய்ச்சி மணி அடிக்கும்.
அப்படின்னா?
அண்ணன் கொடி பறக்கும்னா அவங்க வேலை பண்ணி விட்டு விட்டாங்களா, நீ கோயில் மணி ஆட்டம் டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கணும்.
ஆ டேய் சரி.
அதனால நல்லா எங்க மாளிகையில நல்லா அப்படி படுத்து இருந்து பார்த்தா அந்த சந்திர சூரியனே தெரியும் அப்படியே.
ஆ ஏண்டா டேய், பின்ன என்ன பண்ண?
அடுக்கு மாடின்னு நினைச்சுக்காத, கண்ணாடி மாளிகைன்னு நினைச்சுக்காத, அதெல்லாம் கிடையாது.
ஓ கண்ணாடி பெரிய மாளிகை இருக்குமா? ஆ
இங்க பாரு, ஓட்ட வீட்டுல படுத்து பார்த்தா நிலாவும் தான் தெரியும், சூரியன் தான் தெரியும்.
ஓ அப்போ ஓ குடிசையிலிருந்து இப்படி பார்த்தா தான் சூரியன் சந்திரன் தெரியும்.
ஓட்ட குடிச்சு விடு. பிச்சைக்கார பொண்ணுங்க.
டேய் டேய் உன்னை இதுக்காக வேண்டாம், உன்னை இதுக்காக கூட்டு
டேய் ஆளுக்காரா.
அப்படியா? டேய் டேய், இவங்கள பார்க்கும் போது எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி?
எப்படி தெரியுது செட்டியாரே?
தாசி பெண்களா?
ஏமாமா இதை சொல்லியுமே மயங்கல, இதை சொல்லியுமே மயங்கல. உங்க அழகெல்லாம் காட்டுங்க தான். காட்டு, அழகு காட்டு.
அழகு காட்டுறீங்களா? என்கிட்ட அழகு காட்டுறீங்களா?
ஆமா, என் அழக பாத்தீனா நீ ஏன் தானா வருவ. பாக்குறியா கொஞ்ச நேரத்துல?
ஏய் தாசி பெண்களா,
என்ன என்ன
என் அழகு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
காட்டுக்கிட்டே அவுத்து விட்டு ஆடுகிறீங்களா?
இந்த சூழச்சியை தப்ப அடக்க முடியல.
ஓட்ட ஓட்ட ஓட்ட.
சொல்லு.
சொல்லு பார்க்கலாம்.
நீ சொல்லுங்க.
ஓட்ட
ஏய், எப்படி சொல்ல முடியும்? அழகு பார்த்தா அழகு
ஐயா மர பாரு, தோல பாரு, கொஞ்சம் பூச முகத்தை பாரு.
ஐயா பாரு பாரு, ஐயா தோல பாரு, அங்கே தொப்பினோட சாமி அழக பாரு.
ஏய் பக்கமா பக்கமா வராங்க.
செட்டியாரே நல்லா பாரு பையன் பாரு, தொப்பினோட அழக பாரு.
ஓ செட்டியாரே, செட்டியாரே, ஓ செட்டியாரே,
ஓ பாபாய் ஏய் காசி பெண்களா என்ன சொல்றீங்க?
பாரு
ஏங்க ஏங்க இருங்க, ஏங்க ஏங்க இங்க இரு, காட்டாதான்.
ஏய்
தெரியும் மாடி தென்மதுரை பெண்ணே.
ஓ செட்டியாரே,
அறிவு தட்டுவான புத்தின அறிவாண்டி போடி எல்லாம் அறிவே போடி தட்டுவாணி பெண்களா.
ஏய் மாப்பிள அப்படியே தெரியுது. ஏய் ஏய்
தெரியுமாடி தெரியுமாடி தென்மதுரை பெண்ணே.
என்னடி என்ன தெரியும்? என்ன மாப்பிள்ள தெரியும் உனக்கு? வரமாட்டேன். ஒரு டைம் கூப்பிட வாவ. ஏப்பா ஒரு பொம்பளை எத்தனை டைம் கூப்பிட சொல்லி பார்க்கலாம் நீங்க?
நிறுத்து.
பாவம் ஜாலத்துல இருந்து பொழப்பு கட்டிட்டு வந்துக்கிறீங்க.
உங்களை பார்க்கும் போது தெரியுமாடி தெரியுமாடி தென்மதுரை பெண்ணு தட்டு பறிக்கும் உங்க தட்டுவான புத்தி அறிவேண்டி அறிவேண்டி ஆச்சார கள்ளி உன் ஆச்சார பத்தையெல்லாம் அறிவேண்டி போடி.
பார்க்கும் பொழுது சரி
நல்லா இருக்குது மாப்பிள.
ஆமா, 300 மாதவி கைக்குள்ளே அகப்பட்டு வித்தா கட்டி விறகுடைந்து ஏகாந்தி போல வனவாசம் வந்தான். எப்படி?
யாகாதி போல வனவாசம் வந்தியா?
ஆமா.
நீ வனவாசம் வந்தான்னா உங்க வீட்டுல உழந்தா என்ன வரமாட்டா?
ஏய், ஏகாந்தி போல வனவாசம் வந்தோம். ஆமா.
செட்டியார வரி
சரி எதிரா
அடியே தாசி பெண்களா,
என்னன்னு சொல்லுவேன் எங்களை பத்தி சொல்லு பார்க்கலாம், எடுத்து சொல்லு பார்க்கலாம்.
செட்டியாரி
உங்களை பார்க்கும் போது
ஒரு ஒரு குறை சொல்லு பார்க்கலாம் எங்களை பத்தி.
என்ன அப்படி போய் வளவளன்னு
குறையா?
ஒரு குறை சொல்லு பார்க்கலாம். எங்க முடியலைக்கு என்ன
இப்ப சொல்லு பாக்கலாம், இங்க வந்து சொல்லு பாக்கலாம்.
சூப்பியா இருந்தா பணகட்ட போல கண்களை உங்களை கண்களை உங்களை கண்களை உங்களை பார்த்தாலும் என்ன காலா போடுற புலிகள் போல.
பாரு அப்படிதான் இருக்குது எங்க கண்ணு.
யாரு எங்க
உங்க குடியா இருக்குதா இல்லையாலுமா?
ஏன் வார மாட்டா அப்படியே தெரியுது.
மூக்குகளை உங்களை மூக்குகளை உங்களை மூக்குகளை உங்களை பார்த்தாலும் என்ன முண்டத்து சுட்டா கொலகட்ட போல.
பார்த்தால பெண்ணு, பார்த்தால பெண்ணு.
ஏன் இல்ல அப்படியே தான் இருக்குது.
கழுத்துகளை உங்களை கழுத்துகளை உங்களை பார்த்தாலும் ஏறி தெரியா நரையல் போல.
பாரம்மா எப்படி எப்படியாவது சொல்ற அப்படின்னு.
நல்லா கேளக்கா.
மாறுகளை உங்களை மாறுகளை உங்களை மாறுகளை உங்களை பார்த்தாலும் என்ன மட்ட ஒரு கால தேங்காயை போல.
அப்படியே இருக்குது மாப்பிள, அப்படியே இருக்குது.
கைகளை உங்களை கைகளை உங்களை கைகளை உங்களை பார்த்தாலும் மாங்காய் இருக்கிற செல்லைகள் போல.
கை அப்படியே இருக்குது என் கையு. ஏமா இந்த செட்டியார் பாரும்மா எப்படி படிக்கிற அப்படின்னு என்ன. இங்க வா, அப்படி வா, இங்க வாங்க, இப்படி வாங்க.
இப்படி வாங்க.
இங்க பாரும்மா இந்த செட்டியார் பாரு என்ன என்னென்ன சொல்றாரு பாரு, பாருங்க என்னென்ன படிக்கிற அப்படின்னு.
ஏய்,
இங்க பாரு அந்த அக்கங்க பாரு நாயம் பேசிருக்கிறது பாரு.
என்ன பாரு, என் அழக பாருன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, என் அழகு எப்படி?
உங்க தலைகளையும் உங்களையும் பார்க்கும்போது சூப்பி எறிந்த பணக்கொட்டை எப்பறம் இருக்கும்?
அப்படியே அம்மா ஆடி மாசம் பனங்கோட்டை சூப்பி போடுவாங்களே, அப்படியே சூப்பி போட்ட பனங்கோட்டை ஆட்டம்.
எங்க தலை பாரும்மா அப்படியே இருக்குது எங்க தலை.
ஏன் தலை அப்படியே இருக்கு?
பணக்கொட்டை ஆடுங்குது. ஆமா, கண்களையும் உங்களையும் பார்க்கும்போது காளாம் புடுங்கின குழி பார்த்துருக்கிற டோங்கு டோங்கா
இருடி கண்டாரோலி. டோங்கு டோங்க இங்க டோங்கு கண்ணு.
அப்படியே இருக்கு.
அது போல இருக்குது.
டேய் எங்க கண்ணு பார்த்தா அப்படியே தெரியுது.
ஆமா.
ஏய்
ஏமா எங்க கண்ணு அப்படியே தெரியுது, எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
ஆ
இந்த பாரு இந்த செட்டியார் புண்டவா எப்படி சொல்றாரு.
ஏய்
ஆறாவது பொண்டை சரி, அங்க பார்த்தா அப்படியே தெரியுது. வாய் தொடக்கூடாதுன்னு பாக்குறேன் நான் இன்னைக்கு. ஆமா.
குப்புசாமி அப்படியா?
வாய் வாய் திறந்தா பானியா
வேற எப்படி?
உனக்கு சிறுமா என்ன பிடிக்குமே?
வேற எப்படி?
டேய், கண்களையும் உங்களையும் பார்க்கும்போது
உன்னன்னா பார்க்கும் பொழுது
பார்க்கும்போது
காளாம் புடுங்கின குழிய போல இருக்குது.
சரி, வேற
மூக்குகளையும் உங்களையும் பார்க்கும்போது முண்டைச்சு ஒரே ஒரு குளக்கட்டை சொல்லுவா தெரியுமா?
பார்க்கும் பொழுது
அவளே முண்டச்சு.
ஆமா,
அவளே முண்டைச்சு ஒரே ஒரு குளக்கட்டை சொல்லுவா.
ஆமா.
கொலக்கட்டை
ஆ அந்த அதான் இப்படி சும்மா கையில பிடிக்கிற.
என் மூக்கு அப்படிக்குதா?
எப்படி இருக்குது கொலக்கட்டை? அப்படியே கலாமுனான்னு கிடக்கும்,
ஆ
என் மூக்கு அப்படியே இருக்குது.
அது போல இருக்குது.
பாருப்பா.
கழுத்துகளையும் உங்களையும் பார்க்கும்போது
பார்க்கும்பொழுது
ஆ
ஏறி திரிய நாரை பார்த்துருக்கிறியா?
ஆமா,
அப்படியே வாழு வாழா.
பால் பால்.
என் கழுத்து அப்படியேம்மா தெரியுது.
ஏன் காலத்து அப்படியே தெரியுது.
ஆமா.
என் கழுத்து அப்படியே தெரியுது.
ஆ
வேற உன்ன என்ன சொல்ற?
மாறுகளை
உன்ன என்ன சொல்ற சொல்லு.
இதாத்தான் சொல்றாங்களா தான்.
மாறுகளையும் உங்களையும் பார்க்கும்போது மட்ட ஒரு கால தேங்காய் பார்த்துருக்கிறியா?
பார்க்கும் பொழுது
மாரண்டல்லி தேங்காய் இத்தாது சோடு மட்டை மட்டும்தாங்க, அது போல இருக்குது.
சோட்டு சோட்டு வெறும் மட்டை மட்டும்தான். தேங்காய் சின்னதா விடு.
கைகளையும் உங்களையும் பார்க்கும்போது மாங்காய் இருக்கிற சல்லை பார்த்துருக்கிறியா?
ஆ ஆமா.
ஆமா,
மாங்காய் இருக்கிற சல்ல அப்படி வளைச்சிக்கு வளைச்சிக்கு. ஆ ஆ
அது போல இருக்குது.
ஏமா என் கை அப்படியே இருக்குது.
அது மட்டுமா?
இன்னும் எப்படி இருக்குது? ஆ
சொல்றேன் பாரு.
இன்னும் எப்படி இருக்குது?
சூத்துகளை உங்களை பார்த்தாலும் உங்க அடுப்ப சூட்டடுப்பு போல.
எங்க பார்த்தாலும்
பொங்க அடுக்கு வைக்கிற கூட்டடுப்பு போல.
எங்களுக்கு பார்த்தா எங்களுக்கு பார்த்தா அப்படியே தெரியுது. ஆமா மாப்பிள, எங்களுக்கு அப்படியே தெரியுது.
முதுகலை உங்களை முதுகலை உங்களை முதுகலை உங்களை பார்த்தாலும் பண்ண பண்ணாமலுக்கிற சாலைகள் போல.
பார்த்தால பெண்ணு, பார்த்தால பெண்ணு,
அப்படியே இருக்கு மாப்பிள. அப்படியே இருக்கு. அப்படியே இருக்கு மாப்பிள, அப்படியே இருக்கு. பாரு, நல்லா பாரு.
பௌத்துகளை உங்களை பௌத்துகளை உங்களை
பார்த்தால பெண்ணு.
பௌத்துகளை உங்களை பார்த்தாலும் வண்ணாமலுக்கிற தாளைகள் போல.
அப்படியே தெரியுது. எவ்வளவு சின்னதா இருக்குது. அரிய பிள்ளையாட்டல.
கால்களை உங்களை பார்த்தாலும் கால்களை உங்களை கால்களை உங்களை பார்த்தாலும் பண்ண வெத்தலை தோட்டத்துல ஏனைகள் போல.
என் கால் போட்டு அப்படியே தெரியுது. என் கால் போட்டு அப்படியே தெரியுது.
ஏங்க என்னாச்சு?
இவங்க முதுகு பார்க்கும்போது எப்படி சொல்லு?
எங்க முதுகு எப்படி இருக்குது?
முது அங்க திரும்ப என்ன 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 நோவு நோவாக்குது.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா?
டேய், முதுகு பார்த்தா பாட்டப்பன் துணி துவைக்கிறாள் இல்ல, சொரி சொரியா சொரி சொரியா
யாபது அப்படியே இருக்கு.
சொரிக்கல்ல
என்னக்கா என்னது
பாருமா.
வா சலவக்கல்ல.
ஜலவக்கல்லு அது போல இருக்கிறது.
ஆ ஆ
பவத்துகளையும் உங்களையும் பார்க்கும்போது வண்ணாவளுக்கிற தாலி பார்த்திருக்கியா?
பார்க்கும் பொழுது
பார்த்திருக்கியா இல்லையா?
சவுண்ட
பாத்துக்கிறியா?
அது போல இருக்குது.
யாரு பாது?
பாரம்மா, என் வவுறு அப்படியே தெரியுது பாரு. எவ்வளவு சின்னதா இருக்குது. என் வவுறு அப்படியே தெரியுது.
அவரே இல்லையா?
சூத்துகளையும் உங்களையும் பார்க்கும்போது பொங்க வைக்கிற சூட்டடுப்பு பார்த்திருக்கிறியா?
பார்க்கும் பொழுது
ஆமா.
தப்பிச்சு எடுத்து மூணு போடல.
ஆமா, அது போல.
ஆ
ஏ கோமாளி, என் சூத்த பாக்குறியா?
அதனால டேய், சூத்துகளையும் உங்களையும் பார்க்கும்போது
கபடி சூத்து
பார்க்கும் பொழுது
பொங்க வைக்கிற சூட்டடுப்பு போல இருக்குது. கால்களையும் உங்களையும் பார்க்கும்போது வெத்தலை தோட்டத்தை ஏணி பார்த்துருக்கிறியா?
பார்க்கும் பொழுது
இங்க வருதா?
என் கால் அப்படியே தெரியுது.
அதே தான் அந்த ஏணி
ஏய், என் கால் அப்படியே தெரியுது.
ஐயோ ஏய் காலு செவேனுக்குதாயா.
சொல்லு பார்க்கலாம்.
அது போல இருக்குது.
டேய்,
அந்த நைட்ல போய் பேசுறேன்.
அதனால
அதனால
நீ பெரிய மனுஷனா?
இப்ப என்ன சொல்ல வர?
என்ன சொல்ல வர?
டேய், இனிமே இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இந்த சிலம்பை விட்டு விளமாற முடியாது.
ஆ
அதனால
என்னது?
ஆ
அடிக்கிறத அடிச்சா
கூப்பிடுறாங்க.
அதுக்குள்ள ஓடணும் பத்துவோம் நெத்திரை ஆகிறதுக்கா?
சந்த சந்த பழக்கம்.
செட்டியாரு செட்டியாரு. எடப்பாடி சந்தையில எலும்பு வித்த செட்டியாரு.
செட்டியாரு அப்படியே இருக்குது. ஏய் செட்டியாரு
கொத்தமல்லி சந்தையில புயல வித்த செட்டியாரு. புயல வித்த செட்டியாரு, புயல வித்த, புயல வித்த செட்டியாரு. கருத்து பார்த்து கருத்து போனா காதம் போய் கருப்பா.
ஏய், அப்படியா?
கட்டு பார்த்து கருத்து போனா போய் கணக்கு தெரியாதே.
அப்படியே யாராவது கிட்ட வாங்க.
அரை விலகு தெரிச்சு போனா ஆத்த கட்டி ஊத்தரைப்பா.
ஆறுது
இஞ்சி விப்பா, இளநீ விப்பா, எலுமிச்சங்க கூறு விப்பா.
ஆறு நானா ஆடி.
நீயாத்தா நீயாத்தா மாப்பிள, நீயாத்தா மாப்பிள.
ஏய்
ஏமா இங்க பாரு, இது செரிச்சு போனா ஆத்த கட்டி ஊத்தரைக்க மானங்கட்டு செட்டியாரு.
பாடுறா. ஆ ஆ அப்படின்னா ஆ
என்னது கடிச்சு பாக்கு தெரிச்சு போனா காதம் போய் கணக்கெடுப்பான். இந்த செட்டியார் புத்தி அப்படியே ஆப்பட்ட புத்தி.
பார்க்க பார்க்க போற காதம் போய் நான் கணக்கெடுப்பணும்.
ஆமா ஆமா.
அப்படியா?
இன்னும் எடப்பாடி சந்தையில எரப்பு வித்த செட்டியாரு, போச்சம்பள்ளி சந்தையில புயல வித்த செட்டியாரு.
இறமா
கொங்கலாபுரம் சந்தையில கோழி விட்டு செட்டியாரு.
ஆமா,
இரு இரு. என்ன குப்புசாமி?
போக மாட்டேன்.
நல்லம்பள்ளி சந்தையில நல்ல வல்ல வித்த செட்டியாரு, கொங்கனாபுரம் சந்தையில குரங்கு வித்த செட்டியாரு.
ஆ
குரங்கு வித்தியா?
ஆட்டே அது கூட இல்ல, ஆட்டாம்பட்டி சந்தையில ஆட்டு புழக்க வித்த செட்டியாரு.
ஏ நான் எப்படா குரங்கு வந்தான்? ஆ
ஆட்டு புழக்கு ஏயா வைப்பாங்க.
ஊம் பொழப்பல பசேறிட்டு தெரியுது.
ஏய் அடியே.
எங்களை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது. ஏ இன்னும் அதை கூட விடு. ஏமா எல்லாம் மாடு எப்ப மேய்ப்பாங்க? மாட்டுக்கு எப்ப புல்லு வாங்குவாங்க?
ஆ
காலையில நேரத்துல புல்லு வாங்குவாங்க.
காலையில் நேரத்தை.
ஆ
இந்த செட்டியார் புத்திகள் எப்படி தெரியுமா?
ஆ
மாலை மாசக்கிற நேரத்துல மாட்டுக்கு புல்லு வாங்க மானங்கட்டு செட்டியாரு.
ஆ
நான் எங்கடா மாட்டுக்கு பில்லு வாங்கினேன்?
ஏ நீ ஆமா, நீ வந்து என்ன பழிக்கிற?
ஏய் அப்படியா?
ஆமா, இந்த பவானி சந்தையில பாம்பு வித்த செட்டியாரு, இந்த
ஏ ஐயோ பாம்பா?
ஏண்டா மொன்னப்பாம்பு பிடிச்சிட்டு போய் வித்தியா வைக்க மாட்டேன்ட்டாங்களே தெரியல.
கொமராபாளையம் சந்தை, இந்த கொமராபாளையம் சந்தையில கொள்ளு வித்த செட்டியாரு. நீ
சாமி தூரம் அங்கே சாட போறேன்.
இவன் போலப்ப பஸ் எடுத்து எங்காலுக்கு வந்து தூத்துன்னு பொங்கல் பாட்டுக்கிறாங்க.
பிரம்படுத்து பிரம்படுத்து சாமி தூரம் அங்கே சாட போறேன். அங்கே பிரம்படுத்து பிரம்படுத்து தன்னா நான் அங்கே வாங்க போறேன்.
போடு போடு
போடு போடு போடு.
போடு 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 போடு.
ஏய் ஏய் ஏய், இரு, வரியா இல்லையா?
எங்க வரியா?
இருப்பாரு. இரு, ஏய், யோ, குண்டமாயினா. ஏய், மானங்கட்ட போடு. ஏய், இங்க பாரு, கடைசியா கேக்குறேன்.
என்ன வரியா?
ஏம்மா, கடைசியா கேக்குறேன், வரியா இல்லையா?
ஏய் என்ன வரி?
வரியா இல்லையா?
என்ன வரியா?
படுக்கிறதுக்கு ஏய், ஏய் யோ ஏய் யோ, நீ வரலனா, நீ வரலனா, நீ வரலனா புண்டையாச்சு போ.
ஓடு ஓடு திரும்பி பார்க்க.
டேய் யோ போயா நீ.
ஏ போடி.
ஏ போயா ஏ யோ என்ன பண்ற?
போடி தேவடியா.
போயான்னா போயா, நீ தான் வரமாட்டேன்னு
எங்க ஒரு ஏறு மண்டியாட்டமா.
போயா தாத்தா.
நான் போய் தான் அந்த தாத்தா அவரை பிடிச்சிக்க.
ஆ சரி, போனால் போகட்டும்.
ஆ
ஆ நண்பா, இப்பொழுது சிலம்ப விற்று விளமாறணும்.
ஆ ஆ ஆ
அதனால பொழுது அஸ்தமாகி விட்டது.
பகல்லே யாரும் வாங்கல, ஆ
பகல்லே யாரும் வாங்கல, பொழுது அஸ்தமாகி விட்டது.
ஆ ஆ
அதனால அதோ பார், அங்க ஒரு பள்ளிக்கூடம் தெரிகிறது.
பள்ளி பாடசாலை.
ஆமா, அந்த பள்ளிக்கூடத்தில் சற்று நேரம் நித்திரை செய்து விடிந்த பிறகு இந்த சிலம்பை விற்று விளமாறணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
அதனால சற்று நேரம் அந்த பள்ளிக்கூடத்தில் நித்திரை ஆகணும்.
ஆ ஆகட்டும்.
ஆகட்டும்.
இவ்விதமாகத்தானே.